வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அண்மை தகவல், உச்சநீதிமன்றம் என்டிஏ பிஜேபி அரசுக்கு ஒரு பெரிய கடும் கண்டனம், நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. எதற்காக? நீட் தேர்வு. நீட் தேர்வு அப்படின்னு அரசியல் பெருசாக தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருந்தபோது இப்போ வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமைச்சரே நீட் தேர்வில் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ வரக்கூடிய கொஞ்ச நாளில் வந்து நவம்பர் மாதம் எலெக்ஷன் அங்கே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் பெரிய ஒரு ஷாக் கொடுக்கும்னு நினச்சாங்க. அதே போல் இன்று உச்சநீதிமன்றம் 2 வாரத்துக்குள்ளே பதில் சொல்லணும் அப்படின்ட்டு அதை நடத்தக்கூடிய முகமைக்கும் மத்திய அரசுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? தொடர்ந்து நீட் அப்படிங்கிறது மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்குகிறது அப்படின்னு தொடர்ச்சியாக நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும் தமிழ்நாடு எதுக்கிற மாதிரி மற்ற எந்த ஸ்டேட்டும் எதுக்கலை. இப்போ மகாராஷ்டிரா எதுக்குது. இதையும் தாண்டி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம் ராஜஸ்தானில் தான் இது வந்து லீக் ஆச்சு. அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறையா முறைகேடு பண்ணிட்டாங்க. ஒரே இடத்துல 10 பேர் வந்து ஒரே மார்க் எடுக்கிறாங்க. இப்படி வரும்போது இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, தவறு இருந்தால் ஒத்துக்கோங்க, ஆனால் தவறு பண்ணவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை, 0.01% தவறு நடந்தாலும் கண்டிப்பு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே தர்மேந்திர பிரதான் 2 நாளைக்கு முன்னாடி வாய் விட்டார், நம்மளே போட்டோம். என்ன சொன்னார்? முதல்ல முறைகேடெல்லாம் நடக்கலை, சூப்பராக நாங்கள் நடத்தணும்னு சொன்னார். முறைகேடு நடந்திருக்கதா தகவல் வந்திருக்கு அவர் சொன்ன வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? முறைகேடு நடந்தால் தவறு வந்திருக்கு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை இல்லை நீட் தேர்வுனா சூப்பர் தேர்வு, அது பக்கமான தேர்வுன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ எதுக்கு இந்த முரண்பாடு? இப்போ நீங்கள் ஒரு வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டீங்க. இப்போ அது உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது. நீங்கள் என்ன நோட்டீஸில் என்ன கொடுப்பீங்க? 2 விஷயம் அதில் பிரச்சனை. ஒன்று, அந்த மார்க் எக்ஸ்ட்ரா போட்டது, மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா போட்டது, அதற்காக இப்போ உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காங்க, அதை ரத்து பண்ணணுன்ட்டு. என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்போ வந்து நீட்டு எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க மெடிக்கல் காலேஜ். அப்போ அந்த மாணவர்கள், அந்தந்த சென்டரில் எழுதக்கூடிய மாணவர்கள் இப்போ போய் எம்பிபிஎஸ் சேரலாமா வேணாமா? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த ஆட்சி வந்த உடனே இந்த விஷயம் பிஜேபிக்கு ஏன் தலைவலினா, இதே போல் உத்தரப்பிரதேசத்தில் காவலர் தேர்வு எழுதுனாங்க, மறுபடியும் அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு, நிறையா கேள்வித்தாள் வெளியாயிடுச்சுன்ட்டு. அதில் பணம் கட்டி நிறைய பேர் எழுதினவங்க எல்லாம் ஓபிசி. ஓபிசி வாக்குகளை தொடர்ந்து குறிவைத்து கொண்டிருக்கும் பிஜேபிக்கு இது ஒரு பெரிய அடி. அதனால தான் போன தேர்தலையும் யூபியில் அடி வாங்குச்சு. இப்போ மகாராஷ்டிராவில் என்ன கேட்குறோம்னா, இப்போ உச்சநீதிமன்றம் இந்த பிரச்சனையை எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், மகாராஷ்டிரா அமைச்சர் சொன்னது 10ஓட 11ஆ போயிருக்கும். இன்றைக்கி என்ன ஆச்சு? நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்தலில் நீங்கள் போகும்போது ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லிட்டார், நாங்கள் நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் மாணவர்களுடன் துணையாக நிற்பேன்னு. இப்போ அதை போய் அவர் பேசுவார் மகாராஷ்டிராவில். பாருங்கள், நீட்டு வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம் இவர் பண்ணிகிட்ருக்காரு. உங்கள் அமைச்சர், இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் என்ன சொன்னார்? நீட் தேர்வு வரக்கூடாதுங்கிறாரு. இவர் நீட் தேர்வு வரக்கூடாதுங்கிறாரு, இவர் நீட் தேர்வு வரணுங்கிறாரு. 2 பேரில் எது சரி? 2 பேரும் முதல்ல பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னால் அதற்கு மகாராஷ்டிராவில் என்ன பதில்?
என்ன விஷயம்னா 2 வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ தான் சபாநாயகர் பிரச்சனை வேகமாக ஓடிட்டு இருக்குது. மற்ற மற்ற மாநிலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை இன்னும் பூதாகரமாகும். ஏன்னா நீட் தேர்வு அப்படிங்கிற பிரச்சனை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீட் தேர்வு அப்படிங்கிற பிரச்சனை வந்து பெருமளவு வாக்குகள் அப்படிங்கிறது எடுபடாதுன்னு தான் தொடர்ந்து சொல்கிறோம். ஏன்னா நீட் எழுதுறது தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர், அந்த நீட்டுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட அது போய் சென்றடையுமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா ரேஷன் கார்டு, அவங்களுக்கு பால் விலை, இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுடைய அன்றாட நிகழ்வுகள், அதில் போய் நீங்கள் பண்ணணும். இப்போ என்னென்னா மகளிருக்கு இலவச பேருந்து அது நிற்கும். ஏன் சொல்கிறோம்னா அவங்க வந்து அதில் பயன்பட்டுருக்காங்க. இப்போ பிரதமர் வீடு கட்டும் திட்டம்ங்கிறாங்க, அதில் எத்தனை வீடு கட்டியிருப்பாங்க? ஒரு 10 வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் குடிசை மாற்று வாரியத்தில் ஸ்டாலின் வந்து அவங்க ஸ்டாலினோ எடப்பாடியோ போன காலத்தில் நிறைய வீடு கட்டிட்டாங்க. அந்த ஜல் யோஜனா, அந்த யோஜனா எதுவும் பெருசாக மக்கள்கிட்ட, ஏன்னா குறைவான மக்கள். இது அப்படி இல்லை, பெரும்பான்மையான மக்கள் சத்தம் போடாமல் ஜெயலலிதா அம்மா வழங்கின மடிக்கணினி அவுட் எல்லாம் பெரிய லெவலுக்கு எடுபட்டிருக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வில் நிறையா மையங்கள் சம்பாதிக்கிறாங்க, இதில் ஒரே பெரிய ஸ்கேம் நடக்குது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது எப்படி இவிஎம்ல வந்து தவறே நடக்கலை, சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து புரந்தேஸ்வரின்னு சொல்கிறாங்க. பிஜேபி, தெலுங்கு தேசம் பிஜேபி, நம்ம என்டிஆரோட பொண்ணு, ஆந்திரா பிஜேபி தலைவர், அவங்க என்ன சொல்கிறாங்க, வேணா எலன் மஸ்க்கு வந்து நாங்கள் வந்து கூப்பிட்றோம், வந்து பரிசோதனை பண்ணி பாருங்கன்னு. தேவையில்லாமல் ராஜீவ் சந்திரசேகர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார் எலன் மஸ்க்கு. எலன் மஸ்க்கு சொன்னார் தப்பு நடக்குது வேணான்னு. இல்லை இல்லை நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். மறுபடியும் புரந்தேஸ்வரி சொல்கிறது என்ன காரணம்னா, மக்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம், உலக பணக்காரர் எலன் மஸ்கே வேணாங்கிறார் அப்படின்னா ஏதோ உள்குத்து இருக்குது. முதல்ல மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாருன்னு தெரிஞ்சு எலன் மஸ்க்கு தெரிஞ்சதுனால தான் இவரை சந்திக்கிறதை அவாய்ட் பண்ணார். இன்னொன்று இவிஎம் மீதான சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. இப்போ என்னென்னங்க, மக்கள்கிட்ட காமனாக இவிஎம் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ நீட் தேர்வு மாதிரி, நீட் தேர்வில் ஏதோ பண்ணுறாங்கப்பா அப்படின்ட்டு. அப்போ நீட் இப்போ தொடர்ந்து இதை வந்து தலைவர்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறத தாண்டி உலகமே வியக்கத்தக்க ஒரு மனிதர், ஏன்னா அவர் தான் பணக்காரர், அவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது எடுபடுமா எடுபடாதா? ராகுல் காந்தி ஒன்றை ட்வீட் பண்ணி அது ஒரு பெரிய வாதமாச்சு. எப்படி இந்த இவிஎம் பிரச்சனையும் அதே போல் இந்த நீட் இந்த விஷயம் பெரிய அளவுக்கு ஆகலைன்னா அப்படியே நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, உச்சநீதிமன்றத்தில் 2 வாரத்தில் நோட்டீஸ்க்கு நீங்கள் பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லுவீங்க? ஆமாங்க, முறைகேடு நடக்குது விசாரிக்கிறோம், ரைட். முறைகேடு நடந்ததுன்னா ஏற்கனவே சில மாணவர்களுக்கு மறுபடியும் நாங்கள் வந்து திரும்ப எழுதுறதுக்கு 23 உத்தரவு போட்டிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க எழுத போகிறாங்க. சரி, இவங்க எழுதுனா மற்றவங்களுடைய கதி என்ன? இப்போ யாராவது நீதிமன்றத்தில் ஐயா நான் பாதிக்கப்பட்டுட்டேன், கேள்வித்தாள் லீக் ஆகிடுச்சு, இதுக்காக நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னா உச்சநீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கும்?
தேசிய முகமை அதுக்கு வந்து யாருக்காவது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கடும் தண்டனை கொடுத்தா அவங்க உண்மையை உளறிட்டா என்ன பண்ணுவீங்க? என்ன நடந்ததுன்னு ஏன் உண்மையை உளறுனா தொடர்ந்து திட்டமிட்டு அதை வந்து பிஜேபி அரசு மறைக்க பார்க்குன்னு தான் சொல்லணும். முதல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லாமல் ஏன் தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு? அதனால் இன்னைக்கு இன்னொன்று, இது வந்து வெகுஜன மக்கள்கிட்ட இப்போ எடுபடும். ஏன்னா என்னங்க ஸ்டாலின் சொன்னால் உச்சநீதிமன்றமே இதில் ஃப்ராடு நடக்குதுன்னு சொல்லிடுச்சு. ஏன்னா இப்போ நோட்டீஸ் கொடுத்துருச்சு, மினிஸ்டர் வேறு சொல்லிட்டாரு. அப்போ பெரிய லெவலுக்கு நடக்குது போல இருக்குது. ஒரு சென்டருக்கு வேண்டியப்பட்டவங்ககிட்ட கொஸ்டின் பேப்பர் போகுது. இப்படியான வந்து மாணவர்களின் எதிர்காலம் எதிர்காலம் அப்படிங்கிற விஷயம் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது யூபியில் அது கேள்வித்தாள். இது ரெண்டையும் சிங்க் பண்ணி பார்க்கும்போது வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். இதுதான் நம்ம சொல்கிறோம், மோடிக்கு இடி மேல் இடி. தொடர்ந்து இந்த அரசாங்கம் வளர்ச்சி திட்டங்களை விட்டுட்டு ஒன்றும் இல்லை. இப்போ நான் பேசும்போது டக்குன்னு ஞாபகம் வருது, ஹரியானாவில் தேர்தலில் தோத்தாங்க. இப்போ என்ன தெரியுமா ஹரியானாவில் பண்ணிட்டு இருக்காங்க? வீதிக்கு வீதி முகாமா, எது? வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு, அரசாங்க நலத்திட்டங்கள், இதுக்கு கார்டு கொடுத்துட்ருக்காங்க. முதல்ல இதை நீங்கள் பண்ணல, மெதப்பாக இருந்தீங்க. இப்போ 4 சீட் அங்கே ஜெயிச்சோன்னா ஐயோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு வேகமாக உழைக்கிறீங்க. இதே மாதிரி தான் பீகாரில் நடக்கும். பீகார் கேட்பார், நிறையா ஃபண்டு கேட்பார். பீகாரில் ஃபண்டு கொடுத்தீங்கன்னா குஜராத்துக்கும் யூபிக்கு எப்படி ஃபண்டு கொடுப்பீங்க? மகாராஷ்டிராவுக்கு ஃபண்டு கொடுத்துட்டீங்கன்னா மற்றவங்களாம் கேட்காம இருப்பாங்க, நாயுடும் நிதிஷ்னா சும்மா இருப்பாங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல், நீட் தேர்வை வைத்து பெரிய ஒரு மோசடி நடைபெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தலையிட்டு இன்றைக்கி பெரிய ஷாக் கொடுத்துருக்கிறது. மறுபடியும் ஒரு இடி, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.